என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என் வாக்கினை உன்னால் கேட்க முடிந்தால் உன் வாழ்க்கையில் உனக்காக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் நல்ல பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கு இன்று மனமகிழ்ச்சியை தர வேண்டும் என்றுதான் உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை நாட்களும் அனுபவித்த அத்தனை நல்ல செயல்களாயினும் சரி, கெட்ட விஷயங்களானாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ மீண்டு வரத் தொடங்கி இருக்கின்றாய். ஏனென்றால் என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் இந்த வராகி வந்திருக்கின்றேன் அல்லவா? நான் சில வருடங்களாக மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு இப்பொழுதுதான் இந்த வராகியானவள் நான் இருப்பது தெரிந்திருக்கின்றது. ஆனால் உன் தாயானவள் எனக்கு அப்படி கிடையாது. நீ பிறந்தது முதலே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்பதையெல்லாம் கணித்து கொண்டு வந்திருப்பவள்தான் உன் தாயானவள் நான் என்பதனை மறந்து விடாதே. அதனால் நீ தேடவில்லை என்பதற்காகவும் உனக்கு என்னை பற்றி தெரியவில்லை என்பதற்காகவும் நான் ஒருபோதும் உன்னை கண்டு கொள்ளாமல் விட்டது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டும், உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் அம்மா எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டிருப்பேன். அதற்கான நேரத்தையும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பேன். என் குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. சில நேரங்களில் தனிமையில் இருக்கும் பொழுது ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் என்ன கஷ்டங்கள் வந்தாலும், எந்த விஷயத்தை யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நின்றாலும் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்கின்றாய். நமக்கு யாருடைய துணை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம் தாயானவள் நமக்கு என்றுமே துணையாக நின்று கொண்டிருப்பாள் என்று. நீ அப்படி நினைக்கும் பொழுதெல்லாம் அம்மாவிற்கு எத்தனை பெருமையாக இருக்கின்றது தெரியுமா? நான் வந்த சில நாட்களிலேயே என் பிள்ளை நான் யார் என்பதை புரிந்து கொண்டாய். நீ அப்படி புரிந்து கொண்டதன் விளைவாகத்தான் இன்னமும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்து இந்த தாயானவளை வணங்கி கொண்டிருக்கின்றாய். எத்தனை கஷ்டத்திலும் இருந்து நமக்கானதை செய்து கொடுத்து நம்மை அதிலிருந்து மீட்டெடுப்பாள் என்று நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமான நிகழ்வுகளும் இனிமேல் நடக்கத் தொடங்கும். என் குழந்தை, நீ இப்பொழுதெல்லாம் ஒரு எதிரியே எதிரில் சென்றாலும் இவர்களை கண்டு கொள்ளாமல் சென்றால்தான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்று முழுமையாக நம்பத் தொடங்கிவிட்டாய். தேவையில்லாமல் யாரிடமும் பேச்சு நடத்தவும், தேவையில்லாமல் யாருடனும் நின்று கொண்டு தேவையில்லாத வாக்குவாதங்களை வளர்ப்பதும் என் குழந்தைக்கு இப்பொழுதெல்லாம் நமக்கு தேவையற்ற வேலை என்பது புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது நம்முடைய மனதைத்தான் கெடுக்கும், நம்முடைய நிம்மதியைத்தான் கெடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இத்தனை நாட்களும் நீ வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகள் எதுவும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் எல்லாம் உன்னுடைய மனதில் தெளிவாக இருக்கின்றது. இனி ஒரு பொழுதும் இது போன்ற ஒன்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் நடப்பதற்கான அறிகுறிகள் கூட தோன்றிவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ மிகவும் அழுத்தமாக இருக்கின்றாய். அதனால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களும் மனநிலையில் இருக்கின்ற தெளிவுகளும் ஏராளம். இது மட்டுமல்ல, யாரேனும் வேண்டும் என்றே வம்பு கிழுத்தால் கூட அவர்களை விட்டு ஒதுங்கிச் செல்ல பழகி நிற்கின்றாய். ஒருபோதும் அவர்களிடத்தில் இனிமேல் நெருங்கிவிடக் கூடாது என்பதில் உனக்கிருக்கின்ற கவனம் இன்று மட்டுமல்ல, எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் என் குழந்தை நீ தெளிவாக இருந்தால் போதும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ அடைந்திருக்கின்ற மாற்றங்கள் இது மட்டும் கிடையாது. யாரெல்லாம் உன்னை வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடனேயே இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்ய துணிந்தார்களோ, அவர்களை எல்லாம் அடையாளம் காணவும் இப்பொழுதெல்லாம் தெரிந்து கொள்ள நீ பல முயற்சிகளை எடுக்க தொடங்கிவிட்டாய். உடன் இருந்து கொண்டே தேவையில்லாத வேலைகளை செய்பவர்களை இத்தனை நாளும் புரிந்து கொள்ளாமல் துரோகத்தோடே பயணித்து கொண்டிருந்த என் பிள்ளை துரோகம் எது, உண்மையான அன்பு எது என்பதை புரிந்து கொண்டு யாரை அருகில் வைக்க வேண்டும், யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்பதில் நீ கொண்டிருக்கின்ற இந்த மனத்தெளிவு நிச்சயமாக உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மிக பெரிய மாற்றம் தானே. யார் உன்னிடம் பேச வந்தாலும் பேசுவதற்கு முன்பாகவே அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது, என்ன நினைத்து கொண்டு பேச வருகிறார்கள் என்பதை கணிக்க தொடங்கிவிட்டாய். அது மட்டுமல்ல, சிலரது வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய்.
இப்படி சென்றால் இதனுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்பதை என் குழந்தை நீ அறிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இந்த மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான மாற்றமாகத்தானே இருக்கின்றது. ஒவ்வொருவரையும் அடையாளம் காண தெரிந்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கையில் பல துரோகங்களில் இருந்து எல்லோராலும் தப்பித்து கொள்ள முடியும். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய மனநிலையை கெடுத்து உன்னுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அவர்கள் முன்னிலையில் எல்லாம் இப்பொழுது நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் மூக்கின் மேல் விரலை வைத்து பார்க்கின்ற அளவிற்கு என் பிள்ளை நீ எல்லாவற்றையுமே சரியாக செய்து வெற்றியின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இப்பொழுதெல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனோ பிறந்தோம் ஏனோ வாழ வேண்டும் என்று நினைக்காமல் அப்படி இருந்த மன எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது மாறி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியே தீர வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் வந்திருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்ததும் இந்த வராகி உனக்கு கொடுத்திருக்கின்ற தெளிவும் தான் காரணம் என்று இந்த வராகியானவள் நான் மனதார நம்புகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களும் வெளியில் சென்று நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகி இருக்கின்றது. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்று நம்பிய நீ இப்பொழுது பல தோல்விகளை சந்தித்தால்தான் அந்த வெற்றியினை பெற முடியும் என்பதை தெளிவாக உணரத் தொடங்கிவிட்டாய். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை புரிதல்களும் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாய். என் தங்கமே, இப்படியான வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையே என்று நினைத்து வருந்திய காலமெல்லாம் சென்று இப்பொழுது கிடைக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களையும் பெரிய சந்தோஷமாக நினைத்து அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். வெற்றி என்கின்ற பாதையில் என் குழந்தை நீ சரியாகத்தான் பயணித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் நடக்கின்ற தவறுகள் புரிந்து கொண்டாலே, வாழ்க்கையில் எதிர்நோக்கி வருகின்ற ஆபத்துக்கள் என்னவென்று தெரிந்து கொண்டாலே போதும், இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற்று வாழ முடியும். இந்த உலகத்தில் யாரையும் உன்னால் சமாளிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தவறை ஒருபோதும் நியாயப்படுத்தக்கூடாது. சரி என்று ஒரு விஷயம் இருந்தால் அதை என்னாலும் நிரூபிப்பதற்காக போராடி கொண்டிருக்காதே. தானாகவே தெரியும் ஒரு நாள் என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவழிக்காமல் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி மட்டுமே நீ செலவழித்து கொண்டிரு.
என்றுமே என் பிள்ளைக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த நாள் எப்பொழுது என்று தெரியாமல் தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர, ஆனால் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை மாற்றங்கள், எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் தெய்வத்தை கையெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய இத்தனை உணர்வுகளும் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்ட பிறகு வாழ்க்கையில் நல்ல பாதையில் நடக்க வேண்டும் என்ற எண்ணமும் சேர்ந்து வந்துவிட்டது என்னுடைய தங்க பிள்ளைக்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.